அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Today grade ten unit eight Kandy இராச்சியம் அப்படின்ற பாடத்தில் ஒரு சின்ன துணுண்டு, அதாவது முதலாம் விமல தர்மசூரியன் எப்படி என் ஆட்சிக்கு வார என்ற துண்டு வரையும் நாங்கள் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஸ்டார்ட் பண்ணோம்.
இப்போ கண்டி ராச்சியம் அண்டுறது வந்து ஒரு ராச்சியம். அப்போ அந்த ராச்சியத்துக்கு ஒரு தலைநகர் ஒன்று வேணும். ஏன்னா அந்த வகையில் இந்த கண்டி ராச்சியத்தோட தலைநகர் தான் கண்டி, ரைட்டா? அதே மாதிரி இந்த கண்டி எப்படி உருவாகினு நாங்கள் ஃபஸ்ட்டுக்கு பார்ப்போம். ஆறாம் பராக்கிரம பாகு அரசன் வந்து கோட்டையை உருவாக்கினான். ஏன்னா அப்போ அந்த அவன்ட காலகட்டத்தில் கண்டியும் அந்த கோட்டைக்கு கீழே தான் இருந்தது. நாங்கள் பார்த்த ஜோதிய இளவரசன் கண்டியை தனியாக பிரிச்சதுக்காக கிளர்ச்சி ஒன்று செஞ்ச, ஆனால் அது ஒர்க் ஆகினா இல்லை. ஆறாம் பராக்கிரம பாகு அடக்கிட்ட. அப்போ ஆறாம் பராக்கிரம பாகுவோட அந்த கோட்டை காலத்தில், ஆறாம் பராக்கிரம பாகுவோட ஆட்சி காலத்தில் கண்டி வந்து ஒரு சுதந்திர அரசாக இருச்சல்ல. அதுக்கப்புறம் ஆறாம் பராக்கிரம பாகு இறந்து போய்த்துட்ட. ஆறாம் பராக்கிரம பாகு இறந்து போனதுக்கு பிறகு சேனா சம்பத்த விக்ரம பாகு அப்படின்ற ஒரு பிரதானி எந்த செஞ்சால் இந்த கண்டிய தனியான ஒரு ராச்சியமாக பிரித்து ஆட்சி செய்ய தொடங்கினார். அந்த வகையில கண்டிட முதலாவது அரசன் சேனா சம்பத்த விக்ரம பாகு. இந்த கண்டிக்கு நிறைய பெயர்கள் இருந்துச்சு. அதில் முக்கியமாக நாங்கள் சொல்லுகிறது செங்கடகலை. ரைட், மெப் மார்க்கிங்ஸ்லையும் வந்து செங்கடகலை என்ற பேரு தான் வரும். அடுத்தது மலையகம் என்று செல்லுக, மலை நாடு என்று செல்லுக, ஸ்ரீ வர்த்தனபுரம் அப்படி என்றும் இதுக்கு நிறைய பெயர்கள் இருந்துச்சு. அதே மாதிரி இந்த கண்டி போர்த்துகேட காலமாக இருக்கட்டும், ஒல்லாந்தோட காலமாக காலமாக இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருக்குமே கைப்பற்ற இயலாமல் போன. இதுக்கான காரணம் எந்தென்றால் கண்டி இயற்கை பாதுகாப்பான ஒரு இடத்துல அமைஞ்சிச்சு. அந்த கண்டியிட அமைவிடம் தான் காரணம். அந்த வகையில கண்டிக்கு மகாவலி கங்கை பாதுகாப்பு வழங்கின. ரைட், அதே மாதிரி மகாவலி கங்கையை சூழ்ந்து காணப்படுகிறது கண்டி. ரைட், அவ மகாவலி கங்கை பாதுகாப்பு வழங்கின. அதே மாதிரி கஷ்டமான பாதைகள் கொஞ்சம் இருந்த பாதுகாப்பு வழங்கத்துக்கு. அந்த வகையில பலன உன்னஸ்கிரிய என்ற கஷ்டமான பாதைகள் பாதுகாப்பு வழங்கின. அதே மாதிரி மலைகள், ரெண்டு மலைகள், மலைகள் என்றதை செல்லோ மேலும் கணவாய்கள் என்று செல்லோ மேலும். அந்த ரெண்டு கணவாய்கள் உடவத்த ஹந்தான என்ற கணவாய்கள் ரெண்டும் என்ன செஞ்ச பாதுகாப்பு வழங்கின. ரைட், இப்போ இது வந்து பார்ட் ஒன்னுக்கு வர இயலும். அடுத்தது நாங்கள் பார்க்க போகிற கண்டி ஆட்சி செஞ்ச மன்னர்கள். அந்த வகையில் முதலாவதாக நாங்கள் பார்த்த சேனா சம்பத்த விக்ரம பாகு. அதுக்கு பிறகு ஜெயவீர பண்டார. சேனா சம்பத்த சேனா சம்பத்த விக்ரமபாகுக்கு பிறகு வந்த மகன் ஜெயவீர பண்டார ஆட்சிக்கு வந்தார். இவரை பற்றி செல்லணுமென்றால் இவர் விஜயபாகு கொள்ளை எப்ப ஆயிரத்தி அஞ்சூற்றி இருபத்தொன்றுல நடைபெற்ற. அப்ப இந்த விஜயபாகு கொள்ளை நேரம் ஜெயவீர பண்டார மாயாதுன்னைக்கு உதவி செஞ்சிருச்சு அப்படி என்ற ஒரு தகவல் கிடைச்சப்பட்டுச்சு. ஆகவே உதவி செய்யணுமென்றால் மாயாதுன்னைக்கு ஃப்ரெண்ட் ஆயிருச்சோணும். ஆகவே ரெண்டு இதுதான் இவர்கிட்ட வாரது நோட்ஸ் தான். ஒன்று ஜெயவீர ப ஜெயவீர பண்டார மாயாதுன்னையோட தரன் ஃப்ரெண்ட் ஆல்சோ ஹெல்ப் பண்ணி நான் இவருக்கு விஜயபாகு கொள்ளை நேரம். ரெண்டாவது ரெண்டாவது மன்னன் கண்டிட. ரைட்டா? இப்போ ஜெயவீர பண்டாரைக்கு பிறகு கரளியத்த பண்டார வார. சேனா சம்பத்த விக்ரமபாகுட காலத்திலே போர்த்துக்கேயர் வந்துட்டேன். ரைட்? போர்த்துக்கேயர் வார நேரம் கண்டியில இருந்த மன்னன் தாரன் சேனா சம்பத்த விக்ரமபாகு. அதே மாதிரி யாழ்ப்பாணத்தில் இருந்தது பரராஜசேகரன். அதே மாதிரி கரையோரத்தில் இருந்தது எட்டாம் வீரபராக்கிரம பாகு, அம்பலகல குமாரன். ரைட்டா? எட்டாம் வீரபராக்கிரம பாகு. இப்ப கரளியத்த பண்டார கொஞ்சம் வித்தியாசமானவர். அவர் வந்து போர்த்துக்கேயர்களுக்கு சார்பான கொள்கையில இருந்த போர்த்துக்கேயருக்கு சார்பான கொள்கை என்றதால மக்களுக்கு இந்த கரளியத்த பண்டாரே விருப்பம் இல்லை. ஆகவே வீரசுந்தர பண்டார அப்படி என்ற பிரதானி இப்ப மாயாதுன்ன செத்து போயிட்டார். மாயாதுன்னைக்கு பிறகு வந்ததாரன் முதலாம் ராஜசிங்கன், சீதாவக்கை மன்னன். இப்ப ஜெயவீர பண்டாரையும் செத்து போய்த்த ஜெயவீர பண்டாரைக்கு பிறகு வந்ததாரன் கரளியத்த பண்டார. கரளியத்த பண்டார போர்த்துக்கேயரோட நல்லமே. அதனால வீரசுந்தர பண்டார முதலாம் ராஜசிங்கனுக்கு உதவுற எதுக்கன் கண்டிய கைப்பற்றதுக்கு. அந்த வகையில கண்டிய கைப்பற்றிடுக முதலாம் ராஜசிங்கன். இப்ப கரளியத்த பண்டாரையும் மகள் குசுமாசன தேவியும் மருமகன் யமசிங்க பண்டாரையும் போர்த்துக்கேட்ட போய்த்து தஞ்சம் அடைஞ்சிடுக. அங்க குசுமாசன தேவி தண்ட பேரை டோனா கத்தரினாண்டும் யமசிங்க பண்டார டொன் பிலிப் அண்டும் மாத்திக்கோர். அதாவது அவங்க சமயம் மாறிடுக, கரளியத்த பண்டார மாறில்ல. ரைட்? இப்ப இப்படி இருந்து கொண்டிச்சிய நேரம் வீரசுந்தர பண்டாரிடமேல முதலாம் ராஜசிங்கனுக்கு ஒரு டவுட் ஒன்று வந்துடுங்க. டவுட் வந்தாலே அங்க என்ற சந்தேகம் வந்தாலே அங்க ஒரு பிரச்சனை எப்படியுமே ஏற்படுக. ஆகவே
வீரசுந்தர பண்டாரைய முதலாம் ராஜசிங்க மன்னன் கொண்டுடுகிறான். ஆகவே இப்போ வீரசுந்தர பண்டாரைக்கு ஒரு மகன் ஒன்று நிச்சய கோணப்பு பண்டார. கோணப்பு பண்டார பயந்து வைத்து எங்கேன்னு போகிற போர்த்துகேட்ட போய்த்து தஞ்சமடைஞ்சி தண்ட பேரை டொன் ஜுவான் அப்படின்னு மாற்றிக்கோற. ரைட்டா? இப்போ அப்படியே கொஞ்ச நாள் போகிற நேரம் முதலாம் முதலாம் ராஜசிங்கன் தமிழ் மதம், அதாவது இந்து மதத்துக்கு மாறிக்கொண்டு அநியாயங்கள் செய்தார். அப்போ இது மக்களுக்கு விருப்பம் இல்லை. ஆகவே அந்த கண்டியில் ஒரு குழப்ப நிலை ஒன்று ஏற்படுகிற மறுகாலம். இதை பயன்படுத்தி கொண்ட போர்த்துகேயர் டொன் ஜுவானையும் டொன் ஜுவான் பிலிப்டேம் தலைமையில் கண்டியை கைப்பற்றிடுக. டொன் பிலிப் கொஞ்ச நாள் தான் ஆட்சி செய்த, கொஞ்ச நாள் ஆட்சி செஞ்ச அப்புறம் இறந்துடுக. இறந்ததோடே போர்த்துகேயர் கைப்பற்ற முன்னுக்கு கண்டிய முதலாம் விமல தர்ம சூரியன் அண்ட பேரில் டான் ஜுவான் கைப்பற்றி அரசனாகிடுக, கண்டியிட அரசனாகிடுக. இன்றைக்கு இவ்வளோதான் பார்க்க. இன்ஷால்லா அடுத்ததை அடுத்த கிளாஸில் பார்ப்போம். அது வரைக்கும் எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடு ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thanks for வாட்சிங்.